Hi hello friends, நான் உங்கள் VJP DECORS Prabhakar பேசுகிறேன். நீங்கள் என்னோடய ஃபஸ்ட்டு முந்தைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அது எப்படிலாம் பண்ணியிருக்கோம், எந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணியிருக்கோம். ஒரு தரையை வந்து பழைய தரையை உடச்சி எடுத்துகிட்டு திருப்பி பண்ணும்போது என்னென்ன ப்ராசஸில் வாட்டர் ப்ரூஃபிங்லாம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணியிருப்போம். அதோட தொடர்ச்சி தான் இது. மக்களே, நீங்கள் உங்கள் மாடியில் இப்படி மீண்டும் தரை போடுவதற்கு முன்னால் எங்கே எங்கே ஜாயிண்ட் இருக்கோ அந்த ஜாயிண்ட்டெல்லாம் ஃபைபர் மெஷ் மூலயமா இந்த முறையில் நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இப்படி செய்யும்போது குறைஞ்சது ஒரு 15 வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. அது மேலே பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, இது வந்து 53 கிரேடு சிமெண்ட்டு கூட வாட்டர் ப்ரூஃபிங் மிக்ஸ் பண்ணி அந்த லிக்விடு எல்லாம் சேர்த்து அப்ளை பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு 15 வருஷம் ஆனாலும் அந்த ஜாயிண்ட் உங்களுக்கு விடவே விடாது, கிராக்கும் வராது, திருப்பி திருப்பி கிராக் வராது. அதுக்கு மேலே நீங்கள் தரையை சிமெண்ட்டு இல்லை சிமெண்ட்டு மணல் இல்லை எம்சாண்டு வாட்டர் ப்ரூஃபிங் முடிஞ்சு மிக்ஸ் பண்ணி நீங்கள் தரை போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. ஒரு வாட்டி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி உங்களுக்கு எந்த இடத்துலையும் அந்த நீர் கசிவோ வாட்டர் லீக்கேஜு எதுவுமே இருக்காது. இந்த ப்ராசஸில் நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து நம்மளுடைய வீடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் எதனா இருந்ததுன்னா எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். பாருங்கள், அந்த ஃபினிஷிங்லாம் எப்படி பண்ணிகிட்ருக்கோம், எந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ பண்ணுறாங்க இல்லையா, இப்போ தரை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வாட்டமாக வைக்கணும். இந்த மாதிரி வாட்டமாக வச்சுன்னா நல்லாயிருக்கும். நன்றி. Thank you so much.